வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் 10ஆம் தேதி 25/12/2024 புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மதியம் 3:56 வரை சித்திரை, பிறகு சுவாதி. இன்றைய திதி நவமி திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 முதல் 12 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி உத்திரட்டாதி. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பாக்குறாருங்க. மனசுல கற்பனா சக்தி இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கதைகள் கட்டுரைகள் எழுதுறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல நாளா இருக்குது. நல்ல முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை துணையோட முன்னேற்றத்தை நினைச்சு பெருமைப்படுவீங்க. அவங்களோட திறமை, அறிவு எல்லாமே அடுத்தவங்களால பாராட்டப்படும். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடியுங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட அனுசரணையா நடந்துக்கிடுவீங்க. பெண்களுக்கு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. இன்னைக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு இருக்குங்க. மாணவர்களுக்கு பிடிவாதமா எதையும் செஞ்சு பிரச்சனையில மாட்டிக்கிறாம முடிஞ்ச வரைக்கும் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு ஒரு நல்ல விஷயமா நடக்குங்க. குடும்பத்தாரே உங்களை பாராட்டும்படியான விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க. போட்டி மனப்பான்மையெல்லாம் விலகும். வழக்குகள்ல வெற்றி கிடைக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயத்தால குழப்பத்தை வரவழைச்சுக்கிட்டு நீங்களும் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பக்கூடிய மனநிலையில இருப்பீங்க. யாருடைய கருத்துக்கும் ஒத்து போகவே மாட்டீங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. மறதி கூட கொஞ்சம் அதிகமா இருக்கும். பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கவலைகளெல்லாம் நீங்கி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. எதுலையுமே ஒரு பரபரப்போட காணப்படுவீங்க. உங்களுடைய வீட்லயும் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் கௌரவமும் இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இன்னைக்கு இருக்காது. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 17.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடமான சாதகஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராகு லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. என்னதான் வீட்டுக்காக நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சாலும் நல்ல பேரு மாத்திரம் வாங்க முடியாதுங்க. வீட்டுல உள்ளவங்க ஏதாவது குதர்க்கமா பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு வருமானம் இருக்கும். எடுத்த காரியங்கள்ல இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. லாபங்கள் அதிகமாகவே இருக்கும். பெண்களுக்கு பழைய கடன்களை அடைச்சு நிம்மதி அடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. பிள்ளைகள் விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அவங்க கிட்ட விட்டு கொடுத்து போங்க. மாணவர்களுக்கு உங்களுடைய பொறுப்பான செயல்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. கல்வியில முன்னேற்றம் நல்லா இருக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்பங்கள்ல இருந்து வெளியில வருவீங்க. உடலும் மனசும் தெம்பாவும் உற்சாகமாகவும் இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய நல்ல மனசு இருக்கும். எதுலையுமே எச்சரிக்கையா இருப்பீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லதுங்க. பேச்சுல ரொம்ப கவனத்தோட இருக்கணும். வார்த்தைகளை சிதற விட்டுட்டா அள்ள முடியாது. வாகனங்களை ஓட்டும் போதும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்கினா சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்குங்க. ரொம்ப நாளா கடன் வாங்கியவங்க குடுக்காம இழுத்தடிச்சுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன rasi. மிதுன ராசிக்கு 5வது இடத்துல சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்துல இருந்து ராகு 10வது இடமான கர்மஸ்தானத்துல இருக்கிறது சிறப்புங்க. வேலை வேலைன்னு வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகள் உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றி அடையக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாம். திருமண வயசுல இருக்கிற பிள்ளைகளுக்கு திருமணத்திற்காக எடுத்த முயற்சிகளும் சரி, அல்ல அதற்காக வேலைகளும் சரி இன்னைக்கு சிறப்பா நடக்கும். பெண்களுக்கு வாழ்க்கையில வேகமா முன்னேறணுங்கிற குறிக்கோளோட இன்னைக்கு இருப்பீங்க. உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. பிள்ளைகளால பெருமைப்படுவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்குங்க. ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்குங்க. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான நிலை இருக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. சிலர் நான் அதை செஞ்சிடறேன் இதை செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு அதை முடிக்க முடியாம தடுமாறுவாங்க. அந்த நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும்.
வெளியிடங்கள்ல உங்க கௌரவத்துக்கு இன்னைக்கு குறை இருக்காதுங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க பொது ஜனங்களால இன்னைக்கு மதிக்கப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சமூக அக்கறை அதிகமாக இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் உறவினர்கள் கிட்ட இன்னைக்கு நல்லபடியா நடந்துகிட்டு அவங்களுடைய ஆதரவை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசியல்ல இருக்கிறவங்க பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்குங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் 3 9. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருந்து ராகு பகவான் 9வது இடமான பாகியஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாமே தடை இல்லாம முடியுங்க. வெளியூர் வெளிநாடு செல்றதுக்காக பிரயத்தனப்படுறவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் இன்னைக்கு அமையும். விசா சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடியும். தொழில்லையும் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். வேற்றுமொழி அல்லது மதத்தினரின் ஆதரவும் உதவியும் இன்னைக்கு கிடைக்கும். பெண்களுக்கு கலைஞர்கள் எல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. இசைத்துறையில அதிக நாட்டம் ஏற்படும். முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். மாணவர்களுக்கு என்ன படிச்சீங்களோ அந்த படிப்புக்கு தகுந்த பயனை இன்னைக்கு அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கல்விக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களோட காரியங்கள்ல இன்னைக்கு நீங்க தலையிட்டு அல்லது நீங்க அதுல ஆர்வமா வேலை செஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. தொழில் முறையில சில சிறப்பான முன்னேற்றங்களும் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகும். சேவை மனப்பான்மை கூட இன்னைக்கு அதிகமா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். திடீர் பிரயாணங்கள் இருக்குங்க. சிலர் வெளி மாநிலங்களுக்கு செல்லும் நிலையும் உண்டாகலாம். பிரயாணங்களால நன்மைகள் இருக்கும். அடுத்தவங்க ஆச்சரியப்படும்படி உங்களோட வளர்ச்சி இருக்கும். பொறாமைக்காரர்கள் கிட்ட இருந்து மாத்திரம் கொஞ்சம் விலகி இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க அரங்கநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத பயம் இருக்குங்க. வாழ்க்கையே வெறுத்தது மாதிரி இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. சிலருக்கு தனிமையே கொடுமையா இருக்கும். ஒரு கூட்டு குடும்பமா அல்லது வீட்டுல யாராவது இல்லாட்டினா மனசு கஷ்டமா இருக்கும்ல, அந்த நிலை இன்னைக்கு இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 3 8. சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானத்துல இருக்கிறாருங்க. இரண்டாவது இடமான குடும்பஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. கையில பணம் இல்லாட்டினா நமக்கு தைரிய குறைவு இருக்கும். என்னடா செய்ய போறோங்கிற கவலை இருக்கும். ஆனா கையில பணம் காசு இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு தைரியம் மனசுல இருக்குங்க. எதா இருந்தாலும் பாத்துக்கலாம், எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாங்கிற ஒரு தெம்பு இருக்கும். தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அந்த நிலை உங்களுக்கு இன்னைக்கு இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் விலகும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. பெண்களுக்கு எதிரியா இருந்தா கூட அவங்க கிட்ட விருப்பு வெறுப்பு இல்லாம அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனநிலை உங்ககிட்ட இருக்குங்க. வெகுளித்தனமான செயல்களால சிரமத்துக்கு ஆளாகாம கவனமா இருங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எதுலையுமே ஒரு துணிச்சல் இருக்கும். முன்னேறி வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய பேச்சுல ஒரு கண்டிப்பு இருக்குங்க. கராரா பேசுவீங்க. மக நட்சத்திரக்காரங்க காளஹஸ்தீஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்ட காரியங்கள் இன்னைக்கு நல்லபடியா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல முழுமையா இறங்கி அதை முடிக்காம விட மாட்டீங்க. மத்தவங்க உங்க வார்த்தைகளுக்கு இன்னைக்கு கட்டுப்பட்டு நடப்பாங்க. சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. போட்டி மனப்பான்மை கூட அதிகமாகவே இருக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனத்தோட வச்சுக்கோங்க. வெளியிடங்களுக்கு போகும்போது வண்டி சம்பந்தப்பட்ட விஷயத்த வண்டியிலேயே வச்சுக்கோங்க. காவல்துறையினரால சிலர் மன உளைச்சலுக்கு ஆளாக கூடும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல எதையோ சாதிச்ச நிம்மதி இருக்குங்க. இன்னைக்கு எங்க படுத்தீங்கன்னாலும் உறக்கம் நல்லா வரும். உடல்ல இருந்த அலுப்பும் மனசுல இருந்த கவலையும் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. காரிய தடைகள் நீங்கும். கொடுத்த வாக்க காப்பாத்தலாம். நிலுவையில இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருந்து தனகாரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறது சிறப்பு. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வாழ்க்கையில முன்னேறணுங்கிற குறிக்கோளோட இன்னைக்கு இருப்பீங்க. குடும்பத்துல அமைதி இருக்குங்க. உங்களுடைய பேச்சு திறமை அதிகமாக இருக்கும். எப்படி பேசினா காரியம் ஆகுங்கிறத நல்லாவே தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பேசி உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க. பெண்களுக்கு சந்தோஷமான சூழ்நிலையில இருப்பீங்க. சேமிப்பு உயருங்க. சிலருக்கு உதிரி வருமானங்கள்லாம் இருக்கும். மாணவர்களுக்கு உடன்பிறப்புகளால இன்னைக்கு உதவிகள் கிடைக்கும். பெற்றவர்களோட ஆலோசனைப்படி நடக்கிறது நல்லதுங்க. நண்பர்களோட ஆதரவும் பெரிய அளவுல இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களால இன்னைக்கு நல்லது நடக்குங்க. நண்பர்களும் உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. வேறு மொழிகள்ல அதிக நாட்டம் இருக்கும். புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுமையோட எந்த விஷயத்திலையும் ஈடுபடுறது அவசியங்க. தேவையில்லாத மன உளைச்சல்கள் இருக்கலாம். அடுத்தவங்க கிட்ட பேசும்போது தேவையில்லாம அவங்கள சீண்டாதீங்க. அவங்களுடைய பர்சனல் விஷயங்கள்ல தலையிடாதீங்க. கௌரவ குறைவு ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்கு, கவனம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த உதவிகள் இன்னைக்கு எதிர்பார்த்த மாதிரி கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. வீட்டுல இருக்க பெண்கள் மூலமா நன்மைகள் நடக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லா இருக்கும். மனசுல ஒரு நிம்மதியான நிலை இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 5, 9. துலாம் rasi. துலாம் ராசிக்கு ராசியில இருக்க சந்திரன் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ஆறாவது இடமான சாதக ஸ்தானத்துல ராகு இருக்கிறதும் சிறப்புங்க. பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். விருந்தினரோட வருகை இருக்கும். அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு பிரயாணங்கள், தொலைதூர பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிரயாணங்களும் உங்களுக்கு நல்லபடியா முடியும். கூட்டு தொழில இருக்கிறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு சுய முயற்சியால தொழில் நடத்துறவங்க சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவீங்க. தர்ம சிந்தனைகள் அதிகமாக இருக்குங்க. உதவி மனப்பான்மை இருக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடியும். சித்திரை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அதிகமான பொருள் வரவு ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பண வரவு இன்னைக்கு இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொட்டது தொடங்கும். மனசு நிறைவா இருக்கும். செலவுகளுக்கு தகுந்த வரவு இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஐஸ்வர்யங்களை பெறக்கூடிய யோகமான நாள்னே சொல்லலாம். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். சக ஊழியர்கள் உங்ககிட்ட ரொம்ப இணக்கமா இருப்பாங்க. போட்டி மனப்பான்மை எல்லாம் விலகும். வேண்டுதல்கள் பலிக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப நாளா ஏதோ ஒரு விஷயம் மனசுல ஒரு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த விஷயத்துக்கு இன்னைக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. நண்பர்கள் எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை சிலருக்கு இருக்கும். மங்கள பொருட்கள் வாங்குவீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 3, 4. விருச்சிக rasi. விருச்சிக ராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்புங்க. ஆரோக்கிய குறைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்காது. இருந்தாலும் அதிகமான செலவுகள் இருக்குங்க. வீட்டுல குடும்பத்தினருக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்தினரோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறையா இருங்க. பிள்ளைகள் விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. பிள்ளைகள் வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து போய் வர சொல்லுங்க. பிள்ளைகளோட கல்விக்காக சிலர் செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. ஆனா பொறுப்பு உணர்வு குறைவாவே இருக்கும். ரொம்ப உணர்ச்சி வசப்படுவீங்க. கஷ்டங்களை ஈடுகட்டுற மாதிரி பண வரவு இருக்குங்க. மாணவர்களுக்கு நண்பர்களுக்காக அவசர தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. சில முயற்சிகள் இழுபறியா இருக்கும். பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். விசாக நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பாராத தன வரவிற்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
எதுலையுமே உங்களுடைய செயல்கள்ல ஒழுக்கம் இருக்கும். அதனால அடுத்தவங்க உங்களை புகழ்ந்து பேசக்கூடிய நிலை இருக்கு. உத்தியோகத்துல நல்ல உயர்வான நிலை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு விதமான அமைதி இருக்குங்க. வருமானம் நல்லா இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் நடக்கும். குடும்பத்துல ஒற்றுமையும் வளமும் நிறைவா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க பார்த்த சாரதிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப மனக்கோட்டை கட்டுவீங்க. சிலர் பொது வாழ்க்கையில அதிகமா உழைக்க வேண்டியது இருக்குங்க. பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். டென்ஷன் அதிகமா இருக்கும். வேலையிலையும் அதிக உழைப்பு தேவைப்படும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 3 8. தனுசு rasi. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறாரு. கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறாரு. எல்லா விஷயத்திலையும் இன்னைக்கு காசு பார்த்துருவீங்க. சொந்த தொழில் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு சிறப்பா இருக்கும். தொழிலாளர்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் முன்னேற்றமான சூழ்நிலையில இருப்பாங்க. குடும்பத்திலையும் குடும்ப உறுப்பினர்களால லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. நீண்ட தூர பிரயாணங்கள் திருப்திகரமா நடக்கும். சொந்த தொழிலை விருப்பப்பட்டு ஆர்வத்தோட செய்யறதுனால அதிக லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிநேகிதைகள் மூலம் செல்வம் சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பலவிதமான பொருட்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மூல நட்சத்திரக்காரங்க கந்தன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாம் எப்படி திட்டம் போட்டீங்களோ அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்குங்க. உங்களுக்கு பகைவர்கள் கூட இன்னைக்கு நண்பர் ஆயிருவாங்க. வேலையில இருந்த டென்ஷன் குறையும். தொலைதூர பயணங்கள் சிலர் செய்யக்கூடும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பெண் தெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் அதிக எஃபர்ட் போடணுங்க. சிலர் பகைவர்களால பணத்தை இழக்கக்கூடிய சூழல்கள் இருக்குது. எச்சரிக்கையா இருங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுக்கு தகுந்த வருமானமும் இருக்கும். கைப்பொருள்ல கவனமா இருங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு நிலை இருக்குங்க. நோய்கள் விலகும். நீங்க நினைச்ச எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு நல்லபடியா பூர்த்தியாகும். நீண்ட நாளா நீங்க போட்ட திட்டங்கள் எல்லாம் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நிரூபிப்பீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1 7. மகர rasi. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. எடுத்த காரியங்கள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு நல்ல வெற்றி கிடைக்குங்க. சிலர் புதிய இடங்களுக்கு போகக்கூடிய சூழல் இருக்கும். அதனால நன்மைகளும் நடக்கும்.
மேலதிகாரிகளோட ஆதரவு காரணமா உத்தியோகத்துல நல்ல உயர்வு நிலை இருக்குங்க. பணி நிரந்தரமும் சிலருக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளோட கல்வி விஷயமா செய்த முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெண்களுக்கு திருமண வயசுல இருக்க பிள்ளைகளுக்கு திருமண யோகம் கூடி வருவதற்கான அமைப்பு இருக்குதுங்க. பெரிய மனிதர்களோட ஆதரவு இருக்கும். மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்க முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய நல்ல தகவல்கள் இன்னைக்கு கிடைக்குங்க. விசா போன்ற விஷயங்கள் எல்லாம் வெற்றிகரமா முடியும். கல்வியில சாதனை புரியக்கூடிய நாளா இருக்கு. உத்திராட நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். ஆரோக்கியம்லாம் நல்லா இருக்குங்க. சிலருக்கு திடீர் பணவரவு கூட இன்னைக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பிடிச்ச உணவுகளை பிடிச்ச நேரத்துல சாப்பிடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. சின்ன முயற்சி கூட பெரிய வெற்றியை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க லலிதாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் கவனத்தோட தாங்க செய்யணும். தேவையில்லாத போட்டி பொறாமைகளுக்கு ஆளாகலாம். காரிய தடைகளும் இருக்கும். அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகளை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு அடுத்தவங்க பாராட்டுற மாதிரி நடந்துக்கிருவீங்க. தொழில வருமானமும் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. சிலர் புதிய சொத்துக்கள் எல்லாம் வாங்கக்கூடிய எண்ணங்கள்ல இருப்பீங்க. மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 1 9. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் பாகியஸ்தானத்துல இருந்தாலும் ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதுனால பேச்சுல யாருக்கிட்டையும் சல்லு சல்லுன்னு விழுகாம அமைதியா பேசுறது நல்லதுங்க. குணத்தை வெளிப்படுத்துங்க. எதையுமே மனசுல வச்சுக்காம வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை இருக்கும். இருந்தாலும் பாம்பு மாதிரி சீராம இருக்கிறது நல்லதுங்க. நல்ல யோசனைகளை அடுத்தவங்களுக்கு சொல்லுவீங்க. வசதி வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக இருக்கும். சொன்ன வாக்க காப்பாத்துவீங்க. வியாபாரத்துல வழக்கத்தை விட லாபம் அதிகமா இருக்குங்க. பெண்களுக்கு உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயரும். தெய்வ அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தெய்வ காரியங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்கும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் இன்னைக்கு தடையில்லாம நடந்து மகிழ்ச்சியை கொடுக்குங்க. உங்களுடைய நேர்மையும் ஒழுக்கமும் பாராட்டப்படும். உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல் எல்லாமே நல்லா இருக்குங்க. வேலை இடத்துல மன அழுத்தம் இல்லாம வேலை பார்க்கக்கூடிய சூழல்கள் இருக்கும். குடும்ப முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். உங்களுடைய காரியங்கள் இன்னைக்கு வெற்றி அடையும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினரோட வருகை இருக்குங்க. அரசாங்க வேலைகள் எந்த ஒரு சுணக்கமும் இல்லாம நல்லபடியா முடியும். வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலம் நல்ல காரியங்கள் நடக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். சிலர் பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஊதா. அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. எதையுமே யாரையுமே கலந்து ஆலோசிக்காம முடிவெடுக்காதீங்க. அடுத்தவங்க பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. வார்த்தைகளை விட்டுறாம பேச்சுல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுல உள்ளவங்க ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கலாம். வாழ்க்கை துணையிட்ட ஈகோ பார்க்காதீங்க. பொறுமையை கடைபிடிக்கிறது அவசியங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. கோவில் குளங்களுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பெண்களுக்கு எப்பவோ நடந்து முடிஞ்ச கெட்ட விஷயங்களை நினைச்சு மனசை கஷ்டப்படுத்திக்காம நல்ல விஷயங்களை நினைச்சு சந்தோஷப்படுறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. மாணவர்களுக்கு அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாதீங்க. பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருங்க. மனசுல இனம் புரியாத பய உணர்வு இருக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்தி வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உற்சாகமான நிலை இருக்கும். எடுத்த காரியங்கள்ல எந்த தடையும் இருக்காது. தடைகள் எல்லாம் விலகும். நல்ல காரியங்கள் நடக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட உதவியும் சிறப்பா இருக்கும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபப்படாம கொஞ்சம் பொறுமையோட இருங்க. யாரையும் வார்த்தைகளால காயப்படுத்தாதீங்க. குடும்ப கௌரவம் அந்தஸ்து உயருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நாராயணனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. அதனால கவன சிதறல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீண் அலைச்சல்கள் இருக்கும். பிரயாணங்கள்ல கவனமா இருந்துருங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறை அவசியம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.